இளவரசி வருகிறார், இளவரசி வருகிறார், தளபதி வருகிறார்.
அப்பா சந்தனப்பட்டது தாயே
தளபதியாரே!
ஏய் கண்ணா, ஏய் தாத்தா ஆயா விட்டாங்க.
வாழ்க கண்ணி, வாழ்க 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 என்று என் மனம்
ஏய்
வாழ்கம்மா வாழ்கம்மா.
தாய்மை நிறை, கடவுளில் நெஞ்சம் அன்பு காப்போர் மாந்தர் தெய்வம்,
ஏய்
அந்த கோவிலும் இல்லை, அந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
நம்ம பசங்க,
நலம் நலம் நலம்.
ஏய்
நம்ம பசங்க.
ஏய், பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும்
ஏய்
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு,
சொல்லுண்ணா.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை தாய்மனம் ஒன்று, கோவில் ஒன்று, கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயும் கடவுளும்.
தூங்குறேன் தூங்குறேன், கண்ணு.
அப்பா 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 பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு,
ஆயிரம் உறவில் பெருமகளே. உங்கள் மகன் ஆனந்தன் அயல்நாடு சென்றேன், பட்ட படிப்பு முடித்தேன். அங்குள்ள நிறுவனத்தை கைப்பற்றி உங்களுடைய வளர்ப்பு சீரான முறையிலும் செம்மையான முறையில் காரணத்தினால் சிறப்பான முறையில் உங்கள் கண் முன்னே வந்திருக்கிறேன்.
வாழ்க கண்ணி, வாழ்க வாழ்க வாழ்கம்மா வாழ்க ரோஜா.
நீங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில் செத்து விடுவீர்கள்.
ஐயோ,
நன்மையை சேர்த்து விடுங்கள், நன்மையை சேர்த்து.
நன்மையை சேர்த்து விடுவீர்கள். தங்கி சிரிப்பாய் பச்சு நான் என்ன படத்தை
ஆவடா அண்ணா, இளவரசர் வந்திருக்கிறார்.
தளபதியாரே,
அப்படி இருக்கும்போது டேய், யாரு கேட்டு வரணும்?
யாரை காட்டு வந்துக்கிறார் அவரு? என்ன காட்டு வரட்டால
டேய், இங்க என்ன நடக்கணும்?
என்ன நடக்கணும்?
டேய், ஆடல் பாடல்.
ஏய்
இல்ல ஆயா ஆயால ஏய், அவர்கள் ஆடியது பரத நாட்டியம்.
நம்ம சட்டி கீழி போச்சுடா. ஏய் ஏய், நம்மளது பறக்கிற நாட்டு
நீ ஆயா பறக்கிற நாட்டியம் பக்கத்துக்கு வந்துக்கிறாங்க.
எதுக்கு வந்துக்கிறாங்க?
டேய், ஆடல் பாடல் அபிநயம் மூணு இருக்கணும். கட்டுறேன்.
ஏய், வாங்கடி வாங்கடி வாங்கடி,
வாழ்க
வாழ்க அரிசியம்மா.
அப்படிங்க வாழ்த்து தலைவரே.
வாழ்க வாழ்க.
கிட்ட வராதே. ஐயாக்கு வெறி பிடிச்சி போய்க்குது. வரத்துல தான் அவங்க ஆயாவை கற்பழிச்சிட்டு வர அதிகாரம் மச்சான் ஓடுது.
டேய்
வணக்கம் அண்ணா.
பல ஆளு கொடுப்பேன்.
என்னடா குட்டி?
நீ நான் என்ன ஒராஞ்சுக்கு நான் பொருந்தோம்.
டேய், என்ன பேசுறீங்க?
அழகான எத்தனை வார்த்தை இருக்குது.
என்ன பேசுற பையன்?
ஹலோ, ஓ தித்துல மாமா, ஓ அங்கிள் மாமா, ஓ கூக்குள் மாமா, அழகா கூப்பிட கூடாது.
ஐயோ, டேய் ஓட்டு தட்டு, டேய் கைவ தொட்டு தள்ளி போடாங்க. அவனும் மூஞ்சம் பரசி படிச்சா கடலை உண்ணியம்.
அத்து நம்மளோட தான் வரப்போகுது.
இந்த மாதிரி
யாரு மூஞ்சி பையா?
அவ்வளவுதான்.
வணக்கம் பெரியவரே.
Same same puppy same. Oh my God.
ஏய்,
Oh my God.
ஏய் அம்மா, நம்ம பையன் சூப்பரா பேசுறானே தம்பி. யார பார்த்து பெரியவர்?
உங்களே பாத்துறாங்க.
எந்த சின்னவர் ஐயாவுத்தான் பெரியவர்.
என்னன்னு சொல்றீங்க?
வெறும் வெயிட் இசுக்குது, நிக்க முடியல.
அப்படியா?
நாளைக்கு தான் அடுக்கு மாதிரி குடும்பம் ஆபரேஷன் போனோமா ஐயா.
ஏண்டா குட்டி ஆபரேஷன் பண்ண சொல்லுவீங்களா?
எதுக்கு
டேய், நான் ஹார்லிக்ஸ் புட்டு வாங்கி தரேன்டாங்க.
அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது.
வேற என்ன பிடிக்கும்?
சப்போட்டா போயிருந்தா பிடிக்கும்.
ஐயோ, எச்சி வாய முடுக்க.
சப்பிங் எடுப்பார். இங்க பாத்தியா கோடான கோடி மக்கள் எல்லாரும் எதுக்கு வந்துக்கிறாங்க?
ஆடா மக்கள் எதற்காக?
வீட்டை பார்த்தா கரண்ட் பில்லு ஆகி போட்டுன்னு இங்க வந்து பத்துட்டு பா வந்துக்கிறாங்க.
ஆ ஏண்டா குட்டி, நானே பத்துங்க.
நீ பார்த்தா தளபதி உனக்கு தூத்து மாதிரி கையில் வச்சுக்கிறான் ரெடியா.
ஐயோ, கணேசி தள்ளி போங்கடா.
இங்க பாத்தியா யார் உக்காந்துக்கிட்டு?
யாரா யாருடா?
யார் அவர்? எல்லை கல்லு மேல நாய் உக்காந்துருக்கு மாதிரி.
ஏய், எஜமா எஜமா.
அம்மா, ஏய்,
ஏய்,
டேய், அதெல்லாம் பார்க்கட்டும். அவரே தெரியலையே, தெரியலையே.
அந்த அம்மா யார் தெரியுமா? ஐயோ, அந்த நாட்டுக்கே மறக்கா ராணி அவங்க தான்.
டேய்,
மகாராணி.
ஏண்டா அறிவு?
கம்மியாடி பத்தனை கம்மிதான் இறாண்டா.
டேய்
டேய்
திறமை பண்ணவன்
ஏய், திருமசாலைக்கு பிறந்தவன்டா, அறிவு கெட்டவன்.
டேய், இந்த அம்மா சொல்ல யாரும் சொல்லலையே, தெரியலையே.
இந்த அம்மா தெரியாது. வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஊசிமணி பாசிமணி இந்த நாட்டுக்கே குறிக்காட்சி
ஆ
யார் குரு கேட்டா?
அடிக்கிறா.
யார் குரு? யார் யார் நாட்டுக்கு?
போட.
இவரு பத்தாங்க அவங்கள.
டேய், இவர் யாருக்கு?
அவர் யார் தெரியுமா?
அப்பா பாருப்பா, அப்பா என்ன வார்த்தை சொல்றா பாரு.
டேய் டேய், படிச்சு வந்தாலும் என்ன கேட்டுங்கிற? படிச்சு வந்தாலும் நீ என்ன கேட்டுங்கிற?
படிப்பு போனா நானே கேட்டுக்கிறேன்.
அறிவு கட்டவனே, பெத்தாங்களா முட்டாள்.
நீ என்ன கேட்டுங்கிற?
அவர் யார் தெரியுமா?
யாரு?
அயல் நாட்டிலிருந்து இருக்கிறேன், இந்த நாட்டு இருளர் அவரு.
டேய் இளவரசர்,
ஏய்
அதான் இவர் யார் தெரியுமா?
அறிவு கட்டவனே.
டேய், சொல்லுடா, யாரு இவரு?
ஏய் சொல்ல சொல்ல சொல்ல. டேய் லேடிஸ் கேக்குறாங்க.
ஏய், யார் அது? லேடி சாதியா பொம்பளடா அது.
டேய் டேய் ரெண்டு ஒண்ணுதான். டேய் சும்மா பெருமையா சொல்லு பார்க்கலாம்.
நான் எட்டு பார்.
ஏய்
எங்க ஐயா யார் தெரியுமா?
யாருடா?
இந்த நாட்டுக்கே ஆணிவேர் இவர் தான்.
அப்படியா?
இவன் ஒரு எச்சக்காரன், இவன் ஒரு புறம்போக்கு வாங்கி தின்ற பையன், பொண்டாட்டியார உதவாங்கிற, இவன் தாலி அறுத்த பையன், குச்சிட்டு வாஞ்சாம இருந்து கிடக்கிற பையன்.
ஏய் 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 ஏய்
பெருமை பெருமை எட்டு விடுற.
பெருமை.
நாளைக்கோ கடைக்கு வர போறது.
டேய், ஆடடே, என்னத்து?
நீ ஆடு ஆடு. மன்னருக்கு அப்படியே ஒழிவணும். அதை மகாராணி நக்கி கிடக்கணும்.
ஐயோ, ஆஹா, டேய், என்னத்தடா என்னத்தடா?
சொல்லு சொல்லு, நீ காட்ட காட்ட, நீ காட்ட காட்ட உக்காந்துங்கிறான் பார்.
நான் பார்க்க பார்க்க.
ஆமா, ஐயோ,
இவனுக்கு அப்படியே நட்டுக்கு கண்கள் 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 நாட்டிய சிறப்பாக.
ஆஹா, ஆகட்டும். பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பண்ணை பாரு தோட்டிலே.
பொள்ளாச்சி மலைரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு தோட்டிலே, நீதான் எனக்கு மாப்பிள்ளை, பாரு ஊரிலே. என்னாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னா தாண்டி கேட்டுக்க சந்தேகம் இல்லை. சிம்ரன் போல ஸ்டைலா இந்த
டேய்,
மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுடா, பழைய ஸ்டைல.
சிம்ரன் போல கைலாசா.
எது வேணும் ரெண்டுத்துல எது வேணும்? இதுவா அதுவா?
ஆயா ஆயா
ஆடு என்ன சிரிப்பு காலையில?
முத்துரத்தின பல்லக்கு முன்னே போகுதா?
ஊர்கோலம் பின்னே போகுதா?
தாரே
ரெண்டுமே ஆயா.
முத்துரத்தின பல்லக்கு முன்னே போகுதா? மொத்த ஊர்கோலம் பின்னே போகுதா? தாரே தப்ப ஓயாம கொட்டி முழுகுதா? கைய தட்டின ஆட்டத்தில் சென முழுகுதா?
டேய் குட்டி, டேய், நான் ஆடுறது என் உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்குடா.
ஏய் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
எனக்கு சில்லுன்னு குடுற பையன்.
தயாராகுதா? என்ன உனக்கு?
டேய், உடம்பு ரொம்ப சூடாயிட்டு இருக்கு எனக்கு. எனக்கு சில்லுன்னு வேணும்டா.
என்ன சில்லுன்னு வேணும்?
டேய், இங்க பாருடா, இருக்குதான் கோயிலாண்ட அங்க போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிடா.
ஐஸ்கிரீமா இந்த நேரத்துலயா?
ஆமாடா. டேய்,
அங்கிருந்து வாங்கியாச்சுக்காட்டி உருவி போடுமே.
எனக்கு கோணு வேண்டா.
தலைவர் ஐஸ்கிரீமா வாங்க, கோன் ஐஸ்கிரீம்.
ஐஸ் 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 வாங்கி கொடுத்தோம் நானு.
டேய், ஆமாடா.
கோன் ஐஸ் வேணுமா? உள்ள போ, உள்டா மேத்தாரு.
டேய், ஒரே ஓட்டம் போயிட்டு சீக்கிரம் வாங்கிட்டு வாடா.
ஏய், எப்படின்னா வாங்கி தரம்போ.
தருவியா? நோ குச்சித்துல வேண்டாம் எனக்கு.
ஏய், கோன் ஐஸ் வேணுமா?
எனக்கு கோணம் தான் வேணும். ஆமாடா.
வாங்கியாரா, ரெடியாகிறா, வாங்கியாரு.
அப்படியா?
ஆமா,
டேய், அவரா?
அவுக்குவா.
டேய், சீக்கிரம் அவரா?
டேய்
ஏய்
ஐயோ, ஆள் இருக்கிறாங்க.
டேய், அவரா?
ஏய்
அவுக்குமா?
ஏய்
நான் அவ தான் அவங்க சொன்ன கம்மு தான் இருந்தாங்க.
டேய், நான் என்ன தவு சொன்னேன்?
அந்த பொண்ணு என்னடா சிரிச்சு?
நீ அவர்ரா?
நீ அவுக்குறப்பா.
எதை அவங்க சொன்ன? அவ தான் அவங்க சொன்ன தலைவரா.
ஆமாங்க, கரெக்டா.
மூடிட்டு அடி பாத்தீங்கன்னா
உண்மைங்க.
டேய் குட்டி, நான் பணத்தை விட சொன்னா நீ ஆகுறாங்க
ஏய்,
கோழி
பணம் வேணுமா?
பணம் கொண்டாந்து குடுறான்.
நீட்டா ஓணுமா குண்டா ஓணுமா?
டேய் பையன், எனக்கு உண்ட வேணடா, எனக்கு
கோழிதான்.
ஓடுறா.
நீட்டா வேண்டாம் பையன்.
நீட்டா ஓணுமா?
தருவியா?
நீட்டாவா?
ஏ
இல்லைங்க,
ஏய்,
என் மாமா வர்றடே, அவர் எடுத்து போட்டு கவுக்குறாங்க. மண்ணு குஞ்ச மண்ணு குஞ்சுடா அவரு.
ஒன்பது குஞ்சுடா கேட்டுடா.
தூக்கி சொல்றாங்க.
உள்ள போ, ரெடியா ரெடியா.
தருவியா?
ஒன்பது குஞ்சுடா.
Silence silence silence.
சிறப்பான நாட்டியம் இது, அருமையான நாட்டியம்.
ஏய்
உனக்காகவே ஏற்படுத்தினார் தளபதியார்.
ஏங்க இதை கூட்டு போற அவரு பாவம் வந்துச்சு.
தளபதியார் கீழ்
ஏய்
ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன்.
மொத்தமா ஏன் ஏற்பாடு?
என்னப்பா?
இந்த நாட்டுக்கு உன்னை தலைவனாக்க போகிறேன்.
யார் அவரு?
அப்பா, எனக்கு என்னப்பா வயது வந்து விட்டது. எனக்கு நாடான திறமை பக்கம் எனக்கு இன்னும் வரவில்லை. அப்பேற்பட்ட ஆசை எனக்கு எப்போது வருகிறதோ உங்களிடத்தில் உரைத்து அப்பேற்பட்ட பதவி பெற்று தளபதியாரே சொல்வதை கேளுங்க.
இளவரசி, பதவியை ஏற்றுக்கொள்ளுங்க.
அப்பேற்பட்ட ஆசை எனக்கு கிடையாது.
அப்படியா?
எனக்கு எப்போது ஆசை வருகிறதோ அப்போது மீண்டும்
என்ன
வானா வானா வானான்னு சொல்லாத. அப்பா இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கிறார்.
ஏன்?
அப்பா எப்போனா செத்துடலாம், அம்மா தாலி அறுத்துடலாம், அது கூட வாங்கிக்க பதவியை.
ஏய் ஏய், எங்க அப்பா வயிற பஞ்ச கட்டடா.
எத்தனை கிழங்கு மேல பாஞ்சாயிரம்.
ஏய்
மகனே ஆனந்தா, இந்த நாட்டை நீ ஒருவனே ஆள வேண்டும். ஏன்னா அப்பாவுக்கு வயதாகி விட்டது, எனக்கும் வயதாகிடுச்சு.
அதான் நம்ம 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 பையன் சொல்லு,
இந்த நாட்டை நீ ஒருவனே ஆள வேண்டும்.
ஏய்
நம்ம பையன் சொல்லு.
அப்பா, உங்களுக்கு புரியவில்லையா? தந்தையின் பொறுப்பு தந்தை போல பக்குவம் எனக்கு இன்னும் வரவில்லைம்மா.
அதிக மைக்கில்
மச்சி மச்சி
சிறிது காலம் தந்தை எப்படியெல்லாம் ஆட்சி செய்ய என்று அவருடன் இணைந்து
கேளுங்க, எடுத்து சொல்லுங்க.
ஆ
அப்போது திருமணமான செய்து கொள்.
அப்பா, எனக்கு என்னப்பா வயதாகி விட்டது.
சைலன்ஸ் சைலன்ஸ் பேசாதீங்கம்மா.
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் வளர்ந்திருக்கக்கூடிய தங்கைக்கு தான் திருமணம்.
குடும்பம்
ஏய், எல்லாவோடா குடும்பம் எப்படி?
இப்படி செஞ்சாங்க. உங்க தங்கச்சிக்கு சூப்பர் மாப்பிள்ளை நான் பார்த்து வச்சுக்கிறேன்.
நீயா?
உங்க தகுதிக்கு ஏத்த மாப்பிள்ளை.
அப்படியா? ஏய், சொத்து பத்திரம் அப்படி?
ஐயோ, ஏகப்பட்ட சொத்துக்குது அவர்கிட்ட. சூப்பர் மாப்பிள்ளை.
அப்படியா?
வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற மாப்பிள்ளை.
மாச்சா வரும்.
அப்படியா? ஏய், வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறா.
மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளைங்க.
சரி சரி.
ஏய், என்ன கலெக்டரா?
அது கூட பெரிய ஆளு.
கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறாரா?
ஐயோ, நடக்கவே மாட்டாரு. அம்மா அம்மா வசதி.
போக்குவரத்துறை அமைச்சர். எப்பேற்பட்ட வசதியா?
அவர் பார்த்தா கவர்மெண்ட் பஸ்ஸுக்கான பிரேக் அழுத்திடுவோம்.
அடடே, எப்பேற்பட்ட மாப்பிள?
ஐயோ அழகு நாளைக்கு மாப்பிள்ளை அழகுன்னு.
என்ன அழக?
ஐயோ, பொண்ணு பார்த்தா அவங்க அம்மாவோட குறை காட்டுங்குது அப்படியே.
ஏய்,
ஏய்,
மாப்பிள்ளை சூப்பர் அழகு.
அப்படியா?
எப்பேற்பட்ட அழகு?
மாப்பிள்ளை நடக்கவே மாட்டார். மாப்பிள்ளை இப்படித்தான் போவார் டெய்லியுமே.
எப்படியா?
மாப்பிள்ளை இப்படித்தான் போவார்.
ஏய், டேய், ஏய் சொல்றா, ஏய் சொல்றா, ஏய் சொல்றா.
மாப்பிள்ளை பாருங்க, மாப்பிள்ளை பார்த்து சூப்பர் மாப்பிள்ளை உனக்கு.
பாவாடை தூக்குறது என்ன?
உங்க மாமா கல்யாணம் பண்ணிக்கிறா?
ஆ
இல்ல அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறா?
அதான்
எனக்கு
இளவரசர் அப்படி இருக்கும்போது இந்த மலர்
பொண்ணு கட்சி பாக்குறியா?
சரி சரி சரி.
ஏய், அறிவு கெட்டவனே, நீ எனக்கு மாலையிட்டு மரியாதை செய்வதே. டேய், என் தந்தை மாட்டுக்கலாம், என் தாய் மாட்டுக்கலாம், என் சகோதரி மாட்டுக்கலாம், இந்த காவலாளி மாட்டுக்கலாம். அறிவு கெட்டவனே, பஞ்சம் பிழைக்க ஓடி வந்த ஓடிகாரி நாயே, என் நாட்டு மக்கள் மீது வரிப்பணம் போட்டு பிச்சை போல ஏமாற்றி என் தந்தைக்கு தெரியாமல் பிடுங்கி வாழ்வோம் நீ.
ஏய் ஏன் ஏன் ஏய் ஏமா
உன்னை நாட்டை விட்டே துரத்த வேண்டும் என்று நாட்டுக்கு வந்தேன். நான் காலாளக்கூடிய வேலை கரத்தால் செய்யக்கூடிய கேவல படத்தளபதி என் செருப்புக்கு சமணி. நீ எனக்கு மாலையிட்டு மரியாதை.
எப்படியா போய் போட்ட காய்கறி பத்தல கை கடிக்கிறாங்க.
அப்பா, இவன் தான் எனக்கு மாலையிட்டு மரியாதை செய்வன் தெரிந்ததா நாட்டுக்கு வந்திருக்க மாட்டேன், நமது கோட்டில் கால் வைத்திருக்க மாட்டேன்.
ஆனந்தா, படித்தும் பண்பு இழந்து விட்டாயா? தளபதியார் எப்பேற்பட்டவர்? நம் நாட்டுக்காகவே முதுகெலும்பாக உழைக்கக்கூடிய உத்தமர். அவர் உனக்கு அன்பாக மாலையிட்டதை தடுக்கலாமா? அவரிடத்தில் மன்னிப்பு கேள்.
அப்பா, சொல்வதை கேளுங்களப்பா.
சைலன் சைலன்.
இவனை
மன்னிப்பு கேள் அவரிடத்தில்.
இளவரசரே, பார்த்து பேசு.
என்னடா?
நீ நாட்டுக்கு புதுசு, நாங்க பயசு,
சரி சரி,
பழசு.
நாங்க தாலியார்த்த பசங்க. 40 ஊட்ட கொளுத்திக்கிறோம்.
டேய் டேய்,
எங்க ஐயா 50 கேள்விகளை கதறு குதிரும்.
வாய் விடு. கேள்வி இல்ல.
பார்த்து பேசு. நாங்க ஏன்னா ரயில் இறங்குனா ஜெயில் நாங்க இருப்பாரு.
அப்படியா?
நாங்க தாலியார்த்த பசங்க.
சிவாய் முடுறா. அப்பா,
அப்பா யாரு பாக்குறோம் எல்லாம் உன் தங்கச்சி கற்பழிச்சிருவோம்.
டேய்
ஏய் அப்பா, இவனை நம்பினால் நமது அனந்தபுரி நாடு.
மன்னரே
டேய்,
சொல்லவே கூடாது கண்ணி.
வாய் விடு.
சொல்லுவேன் புள்ளாண்ட, உன் மூஞ்சி பார்த்து விடுறோம் புள்ளைய.
அப்பா, தந்தை சொல்மிக்க
மகாராஜா சொல்லுவேன் உன் புள்ளையாண்ட, எங்களை பத்தி உன் மூஞ்சி பார்த்து விடுறோம்,
ஏய்,
டேய், இல்ல
நீ பார்த்தா போதும், நீ விட்டுதான் இப்ப நான் இருக்கிறேங்க.
உன் மூஞ்சி பார்த்து விடுறோம்.
அறிவு கட்டவனே. அப்பா, உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தளபதியோட மன்னிப்பு கேட்கிறேன். தளபதியாரே, இளங்கன்று பயமறியாது சொல்லுவாங்க.
இளவரசே,
சைலன் சைலன்.
படித்துள்ளேன் பண்புள்ளது, அதிகாரம் உள்ள நிலையிலிருந்து நாட்டு மக்கள் உரத்திலே தவறாக எண்ணி நானும் உங்களை தவறாக கணித்து விட்டேன். எப்போது என் தந்தையே முன்வந்து துரைத்தாரோ உங்கள் மீது எனக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை.
அப்படியா?
மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கிறேன்.
இளவரசே, முதல்ல நிறுத்துங்க. நீங்க ஏன் மன்னிப்பு கேக்குறீங்க? நீங்கள் யார்? எப்பேற்பட்டவர்? படித்தவர், பண்பானவர். அப்படி இருக்கும் போது நீங்கள் மன்னிப்பு கேட்கலாமா? நீங்க மன்னிப்பே கேட்க கூடாது. மறப்போம், மன்னிப்போம், இதுதான் என்னுடைய தாரக மந்திரம்.
தளபதியாரே,
இளவரசரே, கோபமே கிடையாது உங்க மேல,
பாத்தியா
கோபமே இல்லையா?
எந்த கோபம் கிடையாது.
அவருக்கு சூடு சொரணையே கிடையாது.
ஏய் ஏய்
8 கூட வாட்டி வாங்கி கிடப்பான்.
அப்பா அப்பா
ஆனந்தா, கடைசி கோரிக்கை உன்னுடைய என்ன சொல்லு?
அப்பா,
கடைசி ஆசை உண்டுன்னா அப்பா கொல்லி வச்சிரு.
ஏய்,
ஏய், அது பிறகு நான் தான் வைப்பேன்டா. எங்க அப்பாவுக்கு நான் தான் செய்யணும். அறிவு பெற்றவனே. அப்பா, நீங்கள் எப்படியெல்லாம் நாட்டு மக்களை சந்தித்து குறைகளை தீர்த்து வருகிறீர்களோ அது போல நானும் நகரவலம் சென்று நாட்டு மக்களுக்கு குறைகளை தீர்க்க வேண்டும்.
தாத்தா வாயாடா. நம்பியார் பட்டம் நானும் பார்க்கலையா?
அதுதான்
அவ்வளவுதானே, அப்படியே போயிட்டு வா கண்ணி.
அப்பா
நீ மலர்வனம் சென்று மலரெல்லாம் பறித்து ஆழமாக தொடுத்து உன் தாயை பூஜை செய்வார். பூஜைக்கு கொண்டு வா.
அப்படியே
ராஜா, நகரவலம் சென்று நாட்டு மக்களை சந்தித்து விட்டு வரும்போது கானக வழியாக சென்று உனக்காக தோகை விரித்தாடும் மயில்களையும் துள்ளி ஓடும் மான்களையும் கொண்டு வருகிறேன்.
அப்படியே அண்ணா,
பார்த்து போக மாட்டான்.
குழந்தைங்க ஒண்டி போது கூட போய் வரேன்.
டேய், என் தங்கச்சிக்கு படிப்பு இருக்கிறாங்களா? தமிழ் பெண்கள்
நானும் கூட போய் வரேன்.
டேய்
நகர்வலம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்கு ஏற்பாடுகள். டேய் அழகே, டேய் அறிவு,
ஓய்,
நான் பாத்துக்கிறேன்.
சிறப்பு இருக்கு.
அப்படியே ஆகட்டுங்க.
எப்படியா பையன் வெறி பிடிக்கும்.
ஏன்டா இவர் நம்ம அடிக்கிறாரு? எஜமா எஜமா,
டேய் ஓயா.
ஓய் ஓ ஓ
ஓஹோ,
டேய் என்ன சொன்னா? டேய் சின்ன பையன் என்ன சொன்னா?
உன்னை பார்த்து
என்ன சொன்ன?
இட்ட கால் செருப்புக்கு சமன் சொன்னா.
செருப்புன்னு சொல்லிட்டான்.
ஆமா
காலால் இடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாயின்னு சொன்னான்.
ஏ நாய
ஆமா, சொல்லக்கூடாது.
சொல்லலாமா? நாயா?
அவன் சொல்லிட்டு போறாங்க. சொன்ன விட்டா சொன்னாங்க நினச்சிக்கிறான். நம்ம போட்டு
டேய் அப்படி இருக்கும் போது செருப்பின் சிறப்பு அவனுக்கு தெரியுமா?
ஓய், சரியா
தெரியாது.
ராமர் காட்டுக்கு செல்லும் போது 14 வருஷம் அவருடைய செருப்பு தான் நாட்டையே ஆண்டது.
ஏய், செருப்பா
அப்பேற்பட்ட செருப்பின் சிறப்பு அவனுக்கு தெரியாது.
சரியா?
தெரியாம பேசிட்டான்.
ஏய் அது மட்டுமா? ராமாயணத்துல, மகாபாரதத்துல, இந்த நாட்டுல சரியே
கூனி சகுனி இவன் தான்டா சனி. நீ சனி இல்லை, சனிய சக்கடை.
சகட
ஐயா யாரு?
ஐயா
பட்டாசு பாலு.
சாமா,
ஐயா வாயில
ஆயில.
சொல்லு.
டேய் விடவே மாட்டேன் அவனை.
ஓய்.
விடாத.
இப்போதே செல்கிறேன். நன்றாக காதலி மீனாவை சந்திக்க போற, புறப்படுகிறேன்.
ஏய், விடப்படு.